டேஸ்ட் தனியா இருக்கும், அதனுடைய ருசியே தனி. ருசி நன்றாக இருந்தாலும் அதனுடைய மனம் கெட்டு போன மாதிரி இருக்கிறதுனால யாரும் சாப்பிட முடியாத ஒரு நிலைக்கு ஆளாயிரும். அதனால அல்லாஹ் என்ன பண்றான், மறுமையில நமக்கெல்லாம் குடிக்கிறதுக்காண்டி கொடுக்கக்கூடிய அந்த தண்ணீர்ல டேஸ்ட், மனம், நிறம் எல்லாத்தையும் சூப்பர் ஆக்கி வச்சு மனத்தை பத்தி சொல்றாங்க. சொல்லுதான் அத்யபு மினல் மிஸ்கி, அது கஸ்தூரியை விட நறுமணமானது, கம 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 கமன்னு மணக்கும், வெள்ளை வெள்ளேன்னு இருக்கும், குடிச்சா டேஸ்டா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கௌசரை நபியே உமக்காக வழங்கி இருக்கிறோம். இன்னா ஆத்தைனாக்கல் கௌசர், நபியே உமக்கு கௌசரை, இவ்வளவு சிறப்பம்சங்கள் நிறைந்த உயர்தரமான அந்த கௌசர் என்ற தடாகத்தை உமக்கு நாம் வழங்கிவிட்டோம் என்று சொல்லி திருக்குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். நூத்தி எட்டுல சொல்லிவிட்டு அடுத்த வசனத்துல என்ன சொல்றான், ஃபஸல்லி லி ரப்பிக வன்ஹர், எனவே உமது ரப்புக்கு அவனை அவனை நீர் தொழுவீராக, அவனுக்கு அறுத்து பலி கொடுப்பீராக. உமக்கு அல்லாஹ் கௌசரை தந்திருக்கிறான், அந்த கௌசர் தந்ததற்காக உம்முடைய ரப்பை தொழுவீராக, அவன் அந்த ரப்புக்கு வந்து நீர் வந்து அறுத்து பலியிடுவீராக. இந்த ஸ்டைல பாத்தீங்கன்னா உண்மையில எப்படி இருக்கணும், நபியே உமக்கு நாம் கௌசரை தந்தோம், எனவே என்னை நீர் வணங்க வேண்டும், அப்படித்தானே சொல்லணும். நான் உனக்கு பத்து ரூபா தந்திருக்கிறேன், அதனால ஏன் சொல் நான் சொல்றதை கேளு, நான் உனக்கு சம்பளம் தர்றேன், ஏன் கடையில வேலை பாரு, இப்படித்தானே பேச்சு வழக்கு அமையணும். இங்க அல்லாஹ் என்ன பண்றான், நான் உனக்கு கௌசரை தந்திருக்கிறேன், அதனால ரப்பை வணங்கு. நேருக்கு நேரா உன்னை பேசிவிட்டு அடுத்த வசனத்துல மூணாவது மனுஷனை போய் வணங்க சொல்ற மாதிரி அவனைத்தான் சொல்லலாம். ஆனா சொல்லக்கூடிய வார்த்தை எப்படி இருக்குன்னா, என்னை வணங்குன்னு சொல்லலாம்ல, Quran ல எத்தனை இடத்துல சொல்லலாம், பாபுதூனி என்னையே நீங்கள் வணங்குங்க சொல்ல முடியும். அப்படி சொல்லாமல் அல்லாஹ் மறைமுகமாக ஒரு மூன்றாம் மனிதனை வணங்க சொல்வதை போன்ற தொனியிலே ரப்பை வணங்கு, பேச்சினுடைய ஸ்டைல திருப்புறான். அதுல ஒரு பெரிய ஹிக்மத்தையும் வச்சிருக்கிறான். என்ன ஹிக்மத்து? ஒரு பெரிய உதவியை செஞ்சதுக்காக வேண்டி நான் உனக்கு உதவி செஞ்சிருக்கிறேன், என்ன நீ வணங்குன்னு சொன்னா நம்ம ஆட்கள் என்ன பண்ணி விடுவாங்க தெரியுமா? பரேலவி மார்க்கத்துல இல்லாம எல்லாம் அவுத்து விட்டு இருக்கிறாங்களே, அது மாதிரி ஆட்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? அப்ப யாரு உதவி செய்யறாங்களோ அவங்கள வணங்கலாம், அடுத்தது கொண்டு வந்துரும் வந்துருமா இல்லையா? உனக்கு நான் உதவி செஞ்சிருக்கேன், என்னை நீ வணங்குனா, அதே மாதிரி உனக்கு நான் உதவி செஞ்சிருக்கேன், என்னை நீ வணங்குன்றான். அதனால அல்லாஹ் என்ன பண்ணிவிட்டான், சல்லிலி ரப்பிக்க, உனக்கு நான் உதவி உதவி செஞ்ச உடனே வணங்கிடக்கூடாது, ரப்பா இருந்தா தான் வணங்கணும். வணக்கம் எதுக்கு? உதவிக்கு வணக்கம் இல்லை அப்படின்னா உலகத்துல ஒருத்த ஒருத்த உதவி செஞ்சுட்டு இருக்கிறான், வணக்கம் ரப்புக்கு தான், படைத்தவனுக்கு தான். எப்படி ஒரு அழகான ஹிக்மத். இப்படி இலக்கியம் ஒரு புத்துல கரை புரண்டு ஓடினாலும் அதற்குள்ளே சிந்தித்து பார்க்கிற பொழுது கருத்தாழமிக்க தகவல்களை திருமறை Quran இலே இறைவன் இணைத்து இணைத்து பேசக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். அதே போன்று இலக்கியத்திலே இருக்கிற இன்னொரு சிறப்பு அம்சம், உதாரணம் கூறி ஒரு கருத்தை விளக்குவது. இது நம்முடைய பேச்சு வழக்கிலேயும் உண்டு. ஒரு செய்தியை சொல்றோம், மக்களுக்கு புரிய மாட்டேங்குது, அவங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு உதாரணம் கொடுத்து வச்சு அதை வச்சு விளக்குறாரு. எங்கேயோ ஒரு ஒரு இடத்துல போய் ஒரு ஆளை பார்த்துட்டு வந்திருக்கிறோம், வீட்டுல வந்து சொல்றோம். சொல்லும் போது அவர் எப்படி இருந்தார் வர்ணிக்கிறோம். உள்ள உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்ப நாம என்ன பண்ணுவோம்? வேற ஒண்ணும் இல்லப்பா, அந்த மேல விட்டு அப்புறமா இருக்கான அவனே மாதிரிதான் இருப்பான். தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்க போயிருக்கோம், பார்த்துட்டு வந்தாச்சு. தகப்பனார் கேட்காரு, எப்படி இருந்தார் மாப்பிள்ளை? சொல்லும்போது எப்படி சொல்லுவோம்? சிவப்பா இருந்தாரு, ரெட்டையா இருந்தாரு, குள்ளமா எல்லாம் வர்ணிச்சா கூட அச்சு அசலா பாத்தீங்கன்னா நம்ம பெரிய தாமோ யூசுப் இருக்கான அவனே மாதிரி இருக்கான். அப்ப அவர் அவர் உள்ளத்துல ஒரு பிகர் வந்து விழுந்துரும். ஒரு உவமையை சொல்லி விளக்குகிற பொழுது, ஒரு உதாரணத்தை எடுத்து காட்டுகிற பொழுது, தெரிந்த ஒன்றை சொல்லி தெரியாத ஒன்றை விளக்கி கொடுப்பது இலக்கியத்தில் இருக்கிற ஒரு ஒரு அற்புதமான நடைமுறை. அது நம்முடைய பேச்சு வழக்கிலையும் அந்த இலக்கியம் இருக்கத்தான் செய்கிறது. இலக்கியம்னா எழுத்துல இருக்கிற மட்டும் இலக்கியம் இல்ல, எழுத்துல இருக்கிற இலக்கியத்தை நாம படிக்காமல, இது இலக்கியம் என்று படிக்காமலே பல இலக்கியங்களை நம்முடைய பேச்சு வழக்கில் பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். இலக்கியம் மட்டுமில்லை, இலக்கணத்தையும் பயன்படுத்துறோம். இலக்கணம்னா என்ன? அவர்கள் வந்தார்கள். இலக்கண அடிப்படையில் இது சரியான ஒரு சொற்றொடர். அவர்கள் வந்தார்கள், அவர்கள் வந்தீர்கள் எங்கேயாவது பேசுறோமா? நம்ம யாராவது நம்ம பேசும்போது அவர்கள் வந்தீர்கள், நீங்கள் வந்தார்கள், சின்ன பிள்ளைல தெரியாத சின்ன பிள்ளை வேணா பேசும், பேச தெரியாத பிள்ளை வேணா பேசுமே தவிர பேச தெரிந்த யாரேனும் நீங்கள் வந்தார்கள் அப்படிங்கிற நீங்கள் வந்தார்கள் கேட்போமா இல்லையா? அப்போ இலக்கண அடிப்படையில் இப்படித்தான் பேசணும். நீங்கள் வந்தீர்கள், அவர்கள் வந்தார்கள். ஆனா நம்ம இலக்கணம் படிக்காம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஸ்கூல்ல போய் உட்காராம, பள்ளிக்கூடத்துல இப்ப வாத்தியார் முன்னாடி மண்டிட்டு உட்காராம, லிட்ரேச்சர் ஆங்கில Tamil இலக்கியங்களை படிக்காம, இலக்கணத்தை படிக்காம இலக்கண அடிப்படையில் பேசுகிறோம். இலக்கிய அடிப்படையில் பல விஷயங்களை பேசுகிறோம். அதுல ஒரு பேச்சு தான் உவமை சொல்லி விளக்குவது, உதாரணங்களை சொல்லி புரிய வைப்பது. திருக்குர்ஆனை தொடர்ந்து பார்த்தா எங்க பார்த்தாலும் உதாரணம், ஒவ்வொரு செய்திக்கும் உதாரணம், எதை விளக்கினாலும் உதாரணம். என்ன மனசுல ஆழமா பதிய வைக்கணும், எந்த விஷயத்தையும் புரியாம போயிடக்கூடாது என்பதற்காக வேண்டி உதாரணங்கள் சொல்வதில் திருமறை Quran ஒரு தனித்த ஸ்டைலை தனக்கென்று வைத்திருக்கிறது. எது எதுக்கு என்னென்ன உதாரணம் போடணும், எது எதுக்கு எதை போட்டா மேட்சா வரும், அப்படி பார்த்து பார்த்து தேடி தேடி அல்லாஹ் உதாரணம் போடுறான். உதாரணமா சொல்றதா இருந்தால் அல்லாஹ் வந்து தன்னை மட்டுமே வணங்க வேண்டும், பிறரை வணங்கக்கூடாது, பிறரிடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடாது என்பதற்கு திருக்குர்ஆனிலே ஒரு உவமை சொல்கிறான். இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் நாற்பத்தி ஓராவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், மஸலுல்லதீன இத்தகது மின் தூனில்லாஹி அவுலியா, அல்லாஹ்வை விட்டுவிட்டு வேறு மற்றவர்களை தங்களுடைய நேசர்களாக பாதுகாவலர்களாக எடுத்துக்கொண்டார்களே, அவர்களுக்கு உதாரணம் என்ன தெரியுமா?
சிலந்தி பூச்சி தான் அவர்களுக்கு உதாரணம். இத்தகதத் பைத்தன், சிலந்தி பூச்சி ஒரு வீட்டை கட்டுகிறது. ஓ இன்ன அவுகனல் புயூத்தில பைத்துல் அன்கபூத், வீடுகளிலேயே ரொம்ப பலகீனமான வீடு சிலந்தியினுடைய வீடுதான். இப்படி ஒரு வீட்டை கட்டுனா இந்த வீட்டுனால என்ன பிரயோஜனம்? ஒரு வீடுனா எதுக்கு கட்டுறது? வெயில இருந்து நம்மளை பாதுகாக்கணும், மழையிலிருந்து நம்மளை பாதுகாக்கணும், வேறு எதிரிகளுடைய தாக்குதலிலிருந்து நம்மை பாதுகாக்கணும். அதுக்கு தானே வீடு கட்டுறோம். சிலந்தி பூச்சி வீடு கட்டுது, அந்த வீடு வெயில இருந்து பாதுகாக்குதா? மேலதான் வெயில் விழுது. அது வீட்டுக்குள்ள உட்காந்துருக்கு, நடுவுல உட்காந்துருக்கும். சிலந்தி வலையில நடுவுல உட்காந்துருக்கும். அந்த பூச்சிக்கு மேல நேரம் அந்த வீட்டுல உட்காந்துருக்கு, வீட்டுக்குள்ள வெயில் அடிக்கு. வீட்டுல உட்காந்துருக்கு, வீட்டுக்குள்ள நேரம் மழை பெய்யுது. வீட்டுல உட்காந்துருக்கு, வீட்டுக்குள்ள வந்து எவனா ஒருத்தன் தூக்கிட்டு போயிடுறான், ஏதாவது ஒரு பூச்சி வந்து கவ்விட்டு போயிருது. ஒரு வீடு என்று சொன்னால் வீடு எதற்காக கட்டப்படுகிறதோ அந்த எந்த ஒரு அம்சமும் அந்த வீட்டுல இல்ல. ரொம்ப பலகீனமான ஒரு வீடு. இது மாதிரி தான் அல்லாஹ்வை விட்டு விட்டு மற்றவர்களை வணங்குபவர்களுக்கு இதுதான் உதாரணம். அவனாலேயே தனக்கு எதுவுமே செய்ய முடியாது, அப்படிப்பட்ட ஆளை போய் இவங்க வணங்கிட்டு இருக்கிறாங்க. இதை இன்னொரு இடத்துல விளக்குறான். ஒரு ஈ அவங்கள்ட்ட இருக்கிற ஒரு சாமான பிடிங்கிட்டு போனா கூட அந்த ஈயிடம் சண்டையிட்டு அந்த சாமான பிடுங்கிறதுக்கு கூட அவன்கிட்ட பலம் கிடையாது. ஒரு ஈயோட ஃபைட் பண்றது கூட பலம் இல்லாத ஆள்கிட்ட போய் எனக்கு அதைத்தா, பிள்ளையத்தா, சோத்தத்தா, வியாபாரத்தை எங்களுடைய நோக்கத்தை நிறைவேற்றுன்னு கேட்கிறாங்களே என்று சொல்லி அல்லாஹ் பலகீனமானவர்கள், மற்றவர்கள் எல்லாம் பலகீனம், அல்லாஹ் ஒருத்தன் தான் பலமானவன், அவன்கிட்ட தான் உங்களுடைய உதா தேவைகளை கேட்கணும் என்று சொல்லி அவனிடமே கேட்க வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய உதாரணம் ஒரு சிலந்தி பூச்சி உதாரணம் காட்டுறான், ஒரு ஈய உதாரணம் காட்டுறான். உடனே அந்த காலத்துக்கு மக்கள் என்ன பண்ணிவிட்டாங்க, என்னையா இது அல்லாங்கிறிய பெரிய அல்ல, அல்லாஹ் கடவுள் தானே, கடவுள் ஒரு உதாரணம் சொல்றாரு, அவருடைய கண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி உதாரணம் சொல்லணுமா இல்லையா? என்ன உதாரணம்? ஒண்ணுமில்லாத உதாரணம் சொல்லிட்டு சின்ன சின்ன பிள்ளை மாதிரி ஈயையும் கொசுவையும் பேனையும் சிலந்தியையும் அவன் தகுதிக்கு தகுந்த மாதிரி சொல்ல வேண்டாமா அப்படின்னு அந்த மக்கள் கிண்டல் பண்றாங்க. அப்ப அல்லாஹ் வசனம் இறக்கி வைக்கிறான். ரெண்டாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனத்துல, இன்னல்லாஹ லா யஸ்தஹி அன் யல்ரிப மஸலன் மா பஊதத்தன் ஃபமா ஃபௌகஹா. அல்லாஹ் வெட்கப்பட மாட்டான். எதற்கு வெட்கப்பட மாட்டான்? ஒரு கொசுவையோ அல்லது கொசுவை விட அற்பமானதையோ உதாரணமாக சொல்வதற்கு அல்லாஹ் வெட்கப்பட மாட்டான். ஏன்டா வெட்கப்படும்? கொசுவை உதாரணம் சொல்றது ஏன் வெட்கப்படணும்? எதுக்கு உதாரணம் சொல்றோமோ அந்த தன்மை இருக்கான்னு பார்க்கணும். பலகீனத்திற்கு உதாரணம் சொன்னால் பலகீனமான ஒரு பொருளை காட்டணும். ஒரு நோஞ்சானுக்கு உதாரணம் சொன்னா ஒரு நோஞ்சா மாதிரி உதாரணத்தை காட்டணும். ஒரு நோஞ்சானுக்கு உதாரணம் சொல்றது திருச்சி மலைக்கோட்டை மாதிரி நோஞ்சான்னு சொல்ல முடியுமா? திருச்சி யானை மாதிரி நோஞ்சான்னு சொல்ல முடியுமா?